Hi friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஸோ இன்னைக்கு நம்ம யாரை பத்தி பேச போறோம்னு கேட்டீங்கன்னா, நம்ம ஆல்ரெடி எதிர்பார்த்ததான். என்னடா அண்ணன் இன்னும் வரவே இல்லையே, என்னடா இவ்வளோ நாளா தளபதி vijay அவர்கள் சனிக்கிழமை சனிக்கிழமை திமுக போட்டு பொழந்துட்டு இருக்காரு, இன்னுமே எப்படி முட்டு கொடுக்க வராம இருக்கான்னு நான் யோசிச்சிட்டே இருந்தேன். நேற்று கூட என்னோட வீடியோ சொல்லியிருப்பேன், எப்பவுமே திமுக vijay அவர்கள் போட்டு பொழக்கும் போது முதல் ஆளாக மொட்டை முட்டை கொடுக்கிறது விடுதலை சிறுத்தை கட்சியோட தலைவர் தொல் Thirumavalavan தான். ஆனா இந்த தடவை அவர் வராம சீமானவர் முதல் முதலா ஓடி ஓடி வராரு, என்ன நடக்குதுன்னு தெரியல அப்படின்னு பேசியிருந்தேன். நேற்று தான் பேசியிருந்தேன். அண்ணன் இன்னைக்கு வந்துட்டாப்ல. இன்னைக்கு அவருடைய பேட்டி தான் இப்ப பார்த்தேன். பார்த்த உடனே பெருசா ஒரு அதிர்ச்சிலாம் ஒன்றும் கிடையாது. எப்பவும் போல vijay அவர்கள் பண்ணக்கூடிய அரசியல் சரியில்லைங்கிற மாதிரியே தன்னுடைய பாணியில பேசியிருந்தாரு. இதுல புதுசா என்ன சொன்னாங்க கேட்டீங்கன்னா, அதாவது vijay அவர்கள் தேர்தல் பிரச்சாரங்கிற பேர்ல திமுக எதிர்ப்பு அரசியலை விட திமுக வெறுப்பு அரசியல் பண்றான்னு சொல்லலாம். அதாவது எதிர்ப்புக்கும் வெறுப்புக்கும் வித்தியாசம் இருக்கு. தான் வந்தா என்ன பண்ண போறேன், நான் என்ன நல்லது மக்களுக்கு பண்ணுவேன் அப்படிங்கிற எதையுமே பேசாம முழுக்க முழுக்க திமுக திமுக கூட்டணியை பத்தி வெறுப்பு அரசியலே, அது அவங்க சரியில்லாத கூட்டணியை பத்தி இழிவாவே தவறாவே விமர்சிட்டு இருக்காரு. இதெல்லாம் ரொம்ப நாள் மக்களே செல்லுபடியாகாது, இது எவ்வளவு நாளைக்கு அவர் இப்படி பேசிட்டு இருப்பாரு அப்படிங்கிற தோணில அவர் பேசியிருக்காரு. எனக்கு அதை பார்த்தோன்னே என்ன கேட்கன்னு தோணுச்சுன்னா, Thirumavalavan அவர்கிட்ட, அதாவது நீங்க சொல்றபடியே vijay அவர்கள் திமுக வெறுப்பு அரசியல் பண்றாரு வச்சுக்கலாம், நீங்க என்ன மாதிரி அரசியல் பண்றீங்க தெரியுமா? தமிழக மக்கள் வெறுப்பு அரசியல் பண்றீங்க. அதாவது தமிழக மக்களுக்கு என்ன நடந்தாலுமே திமுக ஆட்சி இருந்தா போதும், நீங்க வந்து கேள்வி கேட்கறதே கிடையாது. சப்த நாட்டியும் அடங்கி போய் அமைதியா இருக்கீங்க. அப்புறம் என்னக்கு நீங்க வந்து கட்சி ஆரம்பிச்சிருந்தீங்க, யாருக்காக கட்சி ஆரம்பிச்சுட்டு வந்தீங்க, சீமான் எப்படி எதுக்காக கட்சி ஆரம்பிச்சு, யாரை எதிர்த்து கட்சி ஆரம்பிச்சுன்னு எந்த ஒரு புரிதலும் இல்லாம vijay அவர்களை எதிர்க்கிறதே குறிக்கோளா வச்சுட்டு இருக்காரோ அதே மாதிரிதான் நீங்க vijay அவர்களை எதிர்க்கிறதே குறிக்கோளா வைக்கல. ஆனா திமுக எப்பெல்லாம் vijay அவர்கள் போட்டு புழக்கிறாரோ அப்பெல்லாம் முத ஆளா வந்து பாத்தீங்கன்னா முரட்டு முட்டா குடிக்கீங்க. சோ அப்பதான் நம்மளுக்கு வந்து பாத்தீங்கன்னா உங்க மேல ஒரு டவுட்டே வருது, பெரிய ஒரு டவுட்டே இப்ப வருது. vijay அவர்கள் கட்சி ஆரம்பிச்ச பிறகு நிறைய பேருடைய முகத்திலே கிழி தொங்க விட்டுருக்காரு. அதெல்லாம் முக்கியமான ரெண்டு பேர், ஒருத்தங்க நீங்க, இன்னொருத்தங்க பார்த்தீங்கன்னா சீமான். சீமான் ஆல்ரெடி அவருடைய அரசியலே பாத்தீங்கன்னா சீமான் ஜீரோ ஆயிட்டாரு, ஓகேவா? அவரை பத்தி யாரும் பெருசா கண்டுக்கல. நீங்க கொஞ்ச நாள் ஜீரோ ஆக போறீங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா உங்களுடைய அரசியலுங்கிறது இந்த தாழ்த்தப்பட்ட பின்தங்கிய சமூக மக்களுக்கான அரசியல், அவங்களுடைய வாழ்வாதாரத்தை அப்படி மேம்படுத்துறது தான், அவங்களுக்காக தான் கட்சி அரசியல், என்னோட வாழ்க்கையா ஏற்படுத்து அப்படின்னு சொல்லி இவ்வளவு நாளா பயங்கரமா பேசியிருந்தீங்களா. இப்போ இதே ஆட்சியில உங்களுடைய கூட்டணியில் உள்ள ஆட்சி தான் இப்ப இருக்கு, அமைஞ்சிருக்கு. சோ அந்த ஆட்சி இருக்கும்போது அந்த மக்களுக்கு என்ன பாதிப்பு வந்தாலும் சரி நீங்க பெருசா கண்டுக்கிறதே கிடையாது. சோ அந்த ஆட்சி தான் அந்த மக்களுக்கு ஒரு பாதிப்பு நடைபெறும் போது அந்த மக்களை வச்சு இந்த ஆட்சிக்கு எதுவும் களங்கம் விளைந்துடக்கூடாது, ஏதாவது பாதிப்பு வந்துடக்கூடாதுன்னா உடனே போயிட்டு அந்த மக்களை சமாதானப்படுத்தி சாந்தப்படுத்தி அது ஒரு இஷ்யூவே இல்லாத மாதிரி ஆக்கிட்டு தரீங்க. சோ அதுதான் பயன்படுறீங்க. இதை இப்போ உங்க நீங்க யாருக்காக கட்சி ஆரம்பிச்சு நீங்க யாரு நமக்காக பின்னாடி இருக்கான்னு நினைச்சிட்டீங்கன்னா அந்த மக்கள் உணர தொடங்கியிருக்காங்க vijay அவர்கள் கட்சி ஆரம்பிச்சு வந்ததுக்கு அப்புறம். ஏன்னா நீங்களாம் வைக்கிற மாதிரி அம்பேத்கர் அவரும் வச்சிருக்காரு, பெரியார் மொழியை. சோ அதனால இப்ப பாதி மக்கள் இளைஞர்கள் எல்லாமே பாத்தீங்கன்னா vijay அவர்கள் பக்கம் பின்னாடி போக ஆரம்பிச்சிட்டா உங்களுடைய முகத்திலே கிளிய ஆரம்பிச்சுட்டு உங்களுக்கும் கொஞ்சம் பயம் வர ஆரம்பிச்சுட்டு, எப்படி சீமானுக்கு வந்திருக்கோ அதே மாதிரி பயம் உங்களுக்கும் வர ஆரம்பிச்சுட்டு. சோ அதனால இப்ப vijay அவர்களை விமர்சனம் பண்றது, அவருக்கு வந்து அரசியல் பண்ண தெரியல, அவருக்கு நடிகர் கூட்டத்தை வச்சு அப்படி தொடர்ந்து விமர்சிக்கிறீங்க.
ஏன் எதுக்குன்னு கேட்கிறேன். அதாவது நீங்க உண்மையிலேயே அதாவது ஒரு மக்களுக்கான தலைவர் அப்படின்னு கேட்டீங்கன்னா மக்கள் பிரச்சனை தானே உங்களுக்கு முதன்மையா இருக்கணும். இன்னைக்கு கேட்கிறாரு Thirumavalavan அவர்கள், அதாவது நிருபர் கேட்கறாங்க, vijay அவர்கள் பார்த்தீங்கன்னா நாகப்பட்டினத்துல பேசும்போது ஈழத்தமிழுக்காக பாச தலைவனை இழந்து நிற்கும் அந்த மக்களுக்காக நம்ம நிக்கணும் அப்படின்னு சொல்லி பேசுறாரு அப்படின்னு அதை பத்தி கேட்கும்போது ஏன் திடீர்னாப்புல இவரு இப்போ வந்து ஒரு அக்கறை இருக்கு. இதுக்கு முன்னாடி அந்த ஈழத்தமிழ பாதிக்கப்படவங்களாம் புது நாங்களாம் எவ்வளோ போராட்டம் பண்ணியிருக்கோம், vijay அவர்கள் அப்பெல்லாம் பெருசா எதுவும் கருத்து தெரிவிச்ச மாதிரி தெரியலையே, இப்போ திடீர் சாப்பிட வருது அரசியலுக்காக பண்றாரு அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. நான் கேட்கிறேன், vijay அவர்கள் இதுக்கு முன்னாடி இந்த ஈழத்தமிழுக்காக போராட்டம் பண்ணலையா? என்னையா இது? இல்ல சோசியல் மீடியால இவ்வளவுக்குள்ள vijay அவர்கள் கலந்து கொண்ட அந்த போராட்ட வீடியோலாம் போட்டுமே உங்களுக்குலாம் தெரியாத மாதிரி அது இப்படி ஒண்ணு நடக்காத மாதிரியே பேசுறீங்களே எப்படி? ஈழத்தமிழுக்காக அப்பவே நடிகரா இருக்கும் போதே vijay அவர்கள் போராட்டத்தில் கலந்துக்கிட்டாரு. அது மட்டும் இல்ல, மீனவர்கள் பாதிக்கப்படும் கூட அந்த நாகப்பட்டினத்துல போய் அவரே சொன்னாரு, ரெண்டாயிரத்தி பதினொன்னு நான் வந்து பேசியிருக்கேன், நான் அப்பவே களத்துல இறங்கிட்டேன் கண்ணான்னு. இதுக்கு மேல என்ன உங்களுக்கு தெரியல? ஈழத்தமிழுக்காக vijay அவர்கள் இது வரைக்கும் போடவே இல்லை. சரி, நீங்க உங்களுடைய போராட்டம்லாம் பண்ணீங்களா என்ன? சரி, இப்ப நான் கேட்கிறேன் ஒண்ணு ஒண்ணு சிம்பிளா, இப்போ உங்களுடைய ஆட்சி தான் நடக்குது, நீங்க ஈழத்தமிழ்ல விட்டுருங்க. சரி, ஓகே, இப்போ உங்களுடைய கூட்டணி தானே இருக்கு, உங்களுடைய கூட்டணி கட்சி தானே ஆட்சி இருக்காங்க. வேங்கைவயல் பிரச்சனைக்கு நீங்க ஏதாவது தீர்வு எடுத்தீங்களா? அதை உங்களால சரி பண்ண முடிஞ்சா? உங்களோட கூட்டணி கட்சி தானே பண்ண வேண்டியதானே? இல்ல சாராயத்துக்கு கள்ளச்சாராயத்துக்கு எதிராக வந்து பாத்தீங்கன்னா உடனே ஒரு போராட்டம் ஒரு மாநாடு மாதிரி நடத்துனீங்கல்ல, அதனால என்ன தீர்வு கண்டீங்க? அதை உங்களால முற்றிலுமா அகற்ற முடிஞ்சுதா? சோ இப்படி ஏதாவது உங்களால அப்புறம் என்ன பயன் உங்களால மக்களுக்கு சொல்லுங்க. அப்போ நீங்களும் பெருசா முதலமைச்சர், துணை முதலமைச்சர் இதெல்லாம் நீங்க வாய்ப்பே கிடையாது, நீங்க அதை நானும் எதிர்பார்க்கல அப்படின்னு சொல்லிடுவீங்க. கடைசியில இந்த ரெண்டு சீட்டு தான், அந்த ரெண்டு சீட்டா முரட்டு முட்டா திமுக கிட்ட வாங்கிட்டு அவங்களுக்கு இவ்வளவுக்குள்ள விசுவாசம் இருந்து என்ன பயன்? இந்த மக்களுக்கு என்ன நன்மை கிடைச்சது? அதாவது ஒரே ஒரு நன்மை திமுகவுக்கு தான். என்ன கேட்டீங்கன்னா, உங்களை நம்பி ஒரு பெருங்கூட்டம் உங்க பின்னாடி இருக்கலாம், ஒரு குறிப்பிட்ட சமுதாயம் இருக்குல்ல, அந்த மக்கள் அவங்களுக்கு சார்பா திமுக சார்பா இருக்கணும். அவங்க ஆட்சி நடக்கும்போது ஏதாவது மக்களுக்கு எதிராக ஏதாவது சம்பவம் நடந்தா கூட அதை சரி பண்ணி முடிக்கிறதுக்கு நீங்க வேணும். அதுதான் ஒரே யூஸா. இப்படிதான் ஒரு உள்ளுக்குள்ள ஒரு செட்டில்மெண்ட் போயிட்டு இருக்கு, வேற ஒண்ணுமே இல்லை. வேற ஒரு நிதர்சனமான உண்மை என்ன? vijay அவர்களை வந்தவொடனே அவர் வந்து திமுக வெறுப்பு பண்றாருன்னா அப்புறம் இங்க மக்கள் என்ன எல்லாரும் நல்லா இருக்காங்களா, சுகமா வாழ்றாங்களா? திமுக வெறுப்பு பண்ணாம திமுக வெறுப்பு பண்ணதான் செய்வாரு. அப்ப ஒரு குடும்ப அரசியலே பண்ணிட்டு இருந்தா அந்த குடும்ப அரசியலுக்கு நீங்க எல்லாரும் முரட்டு முட்டா கொடுத்துட்டு இருந்தா எனக்கு இப்பதான் அதாவது என்ன பொறுத்த வரைக்கும் நீங்க உள்ள வராம இருக்கீங்கல்ல தமிழை வச்சு காலத்துல, அது ரொம்ப ரொம்ப நல்லதுன்னு நான் நினைக்கிறேன். இனிமேலும் வரக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன். இது எத்தனை பேர் Thirumavalavan தமிழை வச்சு காலத்துல சேரக்கூடாது அப்படின்னு நினைக்கிறீங்களோ உங்களுடைய கருத்துல கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. நான் தெரிஞ்சுக்கணும் ஆவலா இருக்கேன் எத்தனை பேருக்கு அது என்ன இருக்குன்னு. ஏன்னா உண்மையிலே ஒரு சமூ சமூகத்தை வச்சு எப்படி வந்து பாத்தீங்கன்னா பிஜேபி வந்து பாத்தீங்கன்னா மதத்தை வச்சு அரசியல் பண்ணுது, மதத்தை வச்சு அரசியல் பண்ண சொல்றாங்களோ அதே மாதிரி இவங்க எல்லாருமே ஒரு ஜாதி வச்சு அரசியல் பண்றாங்க. ஸோ ஒரு குறிப்பிட்ட சமூக ஓட்டுகளை வச்சு அப்படியே அதை எல்லாம் கவர் பண்ணி நான் தான் அவங்களுக்கான பிரதிநிதித்துவம், நான் தான் அவங்களோட பிரதிநிதி அப்படின்னு முன்னாடி நின்று கருத்துக்களை சொல்லிட்டு இந்த மாதிரி திராவிட கட்சியில போய் கூட்டணி வைக்கிறது. அதுவும் இப்போ முழுசா திமுக கூட்டணியிலே போயிட்டு தான் கட்சியை அடகு வச்ச மாதிரி தான். அதாவது வெளிப்படையா சரத்குமார் அவர்கள் கட்சியை கொண்டு பிஜேபி அடகு வச்சுட்டார். அவர் வெளிப்படையா சொல்லிட்டார், ஆமா நைட்டு பன்னெண்டு மணிக்கு எனக்கு தூக்கத்துல எனக்கு விழிப்பு வந்து நான் யோசிச்சேன், என் மனைவிட்ட கேட்டேன், அரசை கொண்டு வச்சுட்டு சொல்லிட்டார். ஓப்பனா ஒத்துக்கிட்டார் மனுஷன். ஆனா இன்னும் வெளிப்படையா சொல்லல, ஒத்துக்கிடல, அவ்வளவுதான் வித்தியாசம் Thirumavalavan அவர்களுக்கும் சரத்குமார் அவர்களுக்கும். இவர் தான் அங்க அப்படித்தானே வச்சிருக்காரு, திமுக கொண்டு அழகா வச்சிருக்காரு. வேற என்ன பண்ணிருக்காரு? அந்த மக்களுடைய எந்த ஒரு கோரிக்கையும் சரி, அந்த மக்களுடைய எந்த ஒரு நன்மைக்குமே திமுக ஆட்சியில தான் இருக்கு. ஏதாவது அவங்களுக்கு பண்ணி கொடுக்க முடிஞ்சா அவங்களால ஒண்ணுமே பண்ண முடியல. அப்புறம் என்ன உங்களால என்ன பிரயோஜனம் அந்த மக்களுக்கு? எதுவுமே கிடையாதுல்ல. நல்லா புரிஞ்சு விடணும். ஸோ ஆரம்பத்தில் அம்பேத்கர் போட்ட அந்த சட்டத்திட்டங்கள்லாம் இன்னும் அதை வழிநடத்த போய் தான் அந்த மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் மேலே வந்துருக்காங்க. அதனால தானே கிடைச்சிருக்கு தவிர உங்களால என்ன ஒரு பெரிய ஒரு பெனிஃபிட் கிடைச்சிருக்கு எனக்கு புரியல. நிறைய பேர் Thirumavalavan அவர்களால் அது கண்டிட்டு ஒன்றுமே இல்லை. அவரு அந்த சமூக மக்களை பயன்படுத்தி ஒரு தலைவராக முன்னின்று திமுக அதிமுக அந்த ரெண்டு கட்சியும் மாறி மாறி கூட்டணி வச்சு இவர் நல்ல ஒரு எம்பி இப்படி வாங்கிட்டாரு, அவ்வளவுதான். மற்றபடி இந்த கட்சியை வச்சு அந்த மக்களுக்கு பெருசா நன்மை கிடைச்சிருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. இன்னுமே அந்த காலத்துல வந்து இன்னும் இப்போ வரைக்கும் என்னென்ன நடந்துட்டு இருக்கோ அந்த மக்களுக்கு மேல அது எல்லாமே இன்னுமே நடந்துட்டு தான் இருக்கு. இந்த கட்சி திமுக வந்தா மட்டும் அதெல்லாம் இல்லாம ஆயிட்டா, இல்லைன்னா அவங்களுக்கு எல்லாம் பெருசா ஒரு பாதுகாப்பு வளையத்தை ஏற்படுத்தி கொடுத்தாரா? இல்ல. இதுல ராமதாஸ் அவர்களை பாராட்டலாம். ஏன்னு கேட்டீங்கன்னா அவரு கண்டிப்பா கொடுத்தா அந்த மக்களுக்கு ஏதாவது ஒண்ணு பண்ணி கொடுத்துருவாரு. இந்த பத்து புள்ளி அஞ்சு பர்சன்ட் இடஒதுக்கீடு மாதிரி ஏதாவது ஒண்ணு வாங்கி கொடுத்துருவாரு உண்மையிலே. சோ அவரும் மாறி மாறி கூட்டணி கூடியவர் தான். அவரும் குறிப்பிட்ட சமூக மக்களை வச்சு தான் அரசியல் பண்ணிட்டு இருக்காரு. ஆனா அவரால் அந்த மக்களுக்கு ஏதாவது ஒரு பயன் இருக்கு. ஆனா இவரால் இந்த மக்களுக்கு என்ன பயன் கிடைச்சு எனக்கு புரியல. சோ இப்படி இருக்க லட்சத்துல நீங்க வந்து பாத்தீங்கன்னா vijay அவர்களை அப்படி விமர்சிக்கிறது, அவர் திமுக எதிர்த்து திமுக விருப்பம் மட்டுமே வச்சு அரசியல் பண்றாரு. அப்புறம் அதானே வச்சு அரசியல் பண்ணுவாங்க, ஆளுங்கட்சியா தானே, அதானே சரியில்லை. இது சீமானவர் சொல்ற மாதிரி தான் இருக்கு. எல்லாருக்குமே vijay அவர்களை பார்த்தா ஒரு பயம், ஒரு நடுக்கம். ஏன்னா எல்லாருடைய ஓட்டுகளையுமே அவர் புடுங்குறாரு. ஸோ தனித்தனியா எந்தெந்த ஒரு கட்சியை ஒரு சமூகத்தை வச்சுக்கிட்டு ஒரு சமூகத்தை பத்தி நாங்க வந்து ஒரு சமூக அரசியல் சாதி அரசியல் பண்றாங்களோ அவங்களோட ஓட்டுகளை புரியுது. ஏன்னா ஒரு நியூட்ரலா ஒரு ரேடிக்கலா இந்த திராவிட கட்சிகள் மாச்சா vijay அவர்கள் வந்துட்டாரு. ஸோ அதனால எல்லாத்திலிருந்து இளைஞர்கள் vijay பக்கம் வராங்க. ஸோ அதனால இப்போ இவங்க எல்லாத்துக்கும் நடுக்கம் வந்திருக்கு. ஸோ அதில் சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா vijay அவருடைய அந்த அரசியலை புரிஞ்சுக்கிட்டாங்க. இவர் வந்து வேற மாதிரி ஒன்று பண்றாரு, இவரால் ஒரு மாற்றத்தை கொடுக்க முடியும், இவர் வந்து கொஞ்சம் ஒரு பாதிப்பை ஏற்படுத்துவார் அப்படிங்கிறத ஒத்துக்கிடுறாங்க. ஏன்னா அவங்களுக்கு தெரியுது, அந்த அரசியலை அவங்களுக்கு புரியுது. இப்போ டிடிவி தினகரன்லாம் vijay அவர்களை வெளிப்படையாக பாராட்டுறாருல, ஆமா அவர்கள கூட்டணி போனா என்ன, அவராலுமே ஒரு மாற்றத்தை ஒரு பாதிப்பை ஏற்படுத்துவார் அப்படின்னு ஒத்துக்கிறாருல. ஆனா Thirumavalavan மேல ஒத்துக்க மாட்டாங்க. ஏன்னா இவங்க திமுக கூட்டணியில இருக்காங்கல்ல. ஆனா அவங்களுக்குள்ள உள்ளுக்குள்ள தெரியும் இவர் வித்தியாசம் பண்றாரு. யாராலையுமே ஒரு கணிக்க முடியாத அளவுக்கு வித்தியாசமா vijay அவர்கள் பத்தி என்னோட அரசியல் இந்த ஆக்ரோஷமான அரசியலை முன்னெடுத்து கொண்டு போயிட்டு இருக்காரு. நீங்க நல்லா பாருங்க, தளபதி vijay அவர்கள் இந்த தேர்தல் பிரச்சாரத்தை அந்த மக்களுடைய சுவிட்ச் பயணம் இருக்கிறத அறிவிச்சார்ல, அப்ப கூட பெருசா யாருமே அதை வந்து பொருட்படுத்தல. சனிக்கிழமை அவர் இந்த லிஸ்ட் கொடுத்தார்ல, அப்பவும் பெருசா யாரும் கண்டுக்கல, விமர்சனம் தான் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனா திருச்சி கடைசியில அதுக்கு ஆனா அதுக்கப்புறம் திருச்சி அரியலூர் அப்போ சோ அதுக்கப்புறம் திருச்சி அரியலூர் போகும்போது ஓரளவுக்கு அந்த கூட்டத்தை பார்த்து இன்னுமே அவருக்கு எங்க போனாலும் கூட்டம் வருது அப்படிங்கிற ஒரு மனநிலையில இருந்தாங்க தவிர பெருசா அவர் வந்து பாத்தீங்கன்னா எதிர்க்கணும். சோ அதுக்கப்புறம் திருச்சி அரியலூர்னு அவர் வந்து பாத்தீங்கன்னா அங்க சோ அதுக்கப்புறம் முதலாக திருச்சி அரியலூர்னு போகும்போது அங்க கூடிய மக்கள் கூட்டத்தை பார்த்து ஓரளவு அப்படியே பாத்தீங்கன்னா கொஞ்சம் மிரண்டாங்க. ஆனா பெரிய அளவுல பாத்தீங்கன்னா ஒன்னும் அவங்க வந்து ஃபிக்ஸ் பண்ண முடியல அவங்களால. சோ இவர் என்ன பெருசா பண்ற போறாரு அப்படின்ட்டு ஒரு கொஞ்சம் கொஞ்சம் அஜாக்கிரதையில கொஞ்சம் இதுல அஜாக்கிரதையா இருந்தாங்க. ஆனா நாகப்பட்டினத்துல அவர் பண்ண சம்பவங்கிறது உண்மையிலேயே விஜயோடைய அரசியல் கேரியர்லயே மிகப்பெரிய ஒரு சம்பவம்.
ஏன்னா முதல் மாநாட்டில் vijay அவர்கள் ஒரு அரசியல் தொடங்கி எப்படி பேசுவாருன்னு நிறைய பேர் தெரியாது. இவர் சாஃப்டான கேரக்டர், என்ன பண்ணிட போறாரு அப்படின்னு நினைச்சவங்களுக்கு அன்னைக்கு ஒரு சரியான ஒரு ஸ்பீச்சை கொடுத்து தெறிக்க விட்டாரு. அவர் கட்சி தொடங்கின புதுசுல. அதுக்கு அடுத்தாப்புல பெஸ்ட் ஆஃப் ஸ்பீச்னா நாகப்பட்டினத்துல பேசின speech தான். ஏன்னா நம்மளோட எதிரி யாருன்னு ஃபிக்ஸ் பண்ணியாச்சு, ஏன்னா நம்மளுடைய எதிரி யாருன்னு ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் போட்டு பொழக்கணும்ல, சும்மா அப்படியே பேசக்கூடாது. அதுலயுமே பாத்தீங்கன்னா டீசெண்டா தான், டீசெண்டா அட்டாக் தான். ஆனா நேருக்கு நேரா சவால் விட்ட மாதிரி நீயா நானா போட்டு போத்துறாங்க ரேஞ்சில் பேசிட்டாரு. அது நிறைய பேர் ஷாக்கு, என்னடா இவன் சட்டார்னு இப்படி ஏறி அடிக்கிறாங்க, என்ன பண்ண சொல்லாம. இப்போ வந்து பாத்தீங்கன்னா திமுக சைடு தங்களுடைய அல்ல கைகளை ஒவ்வொருத்தரா இறக்கி விட்டே இருக்காங்க. அப்புறம் இந்த மூணாம் தர பேச்சாளர்கள் சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி மாதிரி ஆட்கள் இதெல்லாம் அப்படி கதற விட்டுட்டு இருக்காங்க. அதுக்கடையில தான் பாத்தீங்கன்னா சீமான் உள்ள வந்து திமுக விசுவாசத்தை காட்டுறாரு. ஆல்ரெடி நாம எதிர்பார்த்திருந்த Thirumavalavan இப்போ வந்து காட்ட ஆரம்பிச்சிருக்காரு. Thirumavalavan ஆரம்ப காலத்துல வந்து இப்படிதான் பண்ணுவார். அதாவது திமுகவுக்கு யாராவது எதிர்ப்பு தெரிவிக்காங்க, திமுக விமர்சிக்கிறாங்கன்னா உடனே வந்துருவார். அது எப்படி விமர்சிக்கலாம் திமுகவை? நானா வந்து ஒரு கோட்டையை கட்டியிருக்கேன், நடுவுல இரும்பு கோட்டை, என்ன தாண்டி தான் திமுக நீங்க விமர்சிக்கணும் எதுக்கணும் அப்படின்னு. ஸோ அதுதான் ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா கேவலமா இருக்கு. எதுக்கு, ஏன்? ஸோ அப்ப நீங்க யாருமே உண்மையான மக்களுக்கு நல்லது எதுவோ அதை பண்றதே கிடையாது. உங்களுடைய சுயபோகம் உங்களுடைய சுயலாபாரசி தான் பண்ணிட்டு இருக்கீங்க. ஸோ vijay அவர் வந்த உடனே உங்களுக்கு எல்லாத்தையும் பாதிப்பு வருது. ஸோ உடனே vijay அவர்கள் திமுக வெறுப்பு அரசியல் பண்றாரு, திமுக எதிர்ப்பு அரசியல் பண்றாரு, அவர் என்ன பண்ண போறான்னு சொல்லல, அவரு என்னது மக்களுக்கு என்ன பண்ண போறான்னு அதை பத்தி தானே பேசணும். அது எங்கேயுமே பேசுறமே தெரியலையே. எங்க அவர் என்ன பண்ண போறாருங்கிறத அவருடைய தேர்தல் அறிக்கையில வெளியிடுவார் பாருங்க. அது தேர்தல் அறிக்கையில கண்டிப்பா சொல்ல தெரிவிப்பாரு. அவரால் அதான் என்ன சொல்லிட்டாரு, நான் சும்மா அந்த வெற்று வாக்குறுதி எல்லாம் கொடுக்க மாட்டேன், எங்களால என்ன பண்ண முடியுமோ அந்த வாக்குறுதியை மட்டும் தான் கொடுப்பேன், சொன்ன செஞ்சு காட்டுவேன்னு சொல்லியிருக்காரு. அதை கண்டிப்பா தன்னுடைய தேர்தல் வாக்குறுதியில அறிவிப்பார். அப்ப பாருங்க, ஏன்னா இப்பவே அறிவிச்சா அதையும் காப்பி அடிச்சு நீங்க போட்டுருவீங்களே, இதுதான் எங்களுடைய அறிவிப்பு, நாங்க காலங்காலமா இதான் கொடுத்துருக்கோம் சொல்லி உடனே பிளேட்டை மாத்தி போட்டு நீங்க அந்த அறிவிப்புலாம் நீங்க உங்க தேர்தலில் வெளியிட ஆரம்பிச்சிருவீங்க. ஸோ அதெல்லாம் ஃபைனல் மாஸ்டர் ஸ்ட்ரோக்கு. அதனால இப்ப சொல்ல மாட்டார், வெயிட் பண்ணுங்க. அலற விட்டுட்டு இருக்காருல்ல, இன்னும் அடுத்தடுத்தாப்புல கதற விடுவார்ல, எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் ஃபைனலா அவருடைய தேர்தல் அறிக்கை அந்த டைம்ல அவர் வெளியிடுவார், அப்ப பாருங்க. ஸோ இந்த வீடியோ பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தோணுதுங்கிறத வெளிப்படையாக உங்களுடைய கருத்துல கமெண்ட்ல பதிவு பண்ணணும். சரத்குமார் வெளிப்படையா தான் கட்சியை பிஜேபி அடகு வச்சிட்டாரு, Thirumavalavan வெளிப்படையா சொல்லல, மற்றபடி கட்சியை அடகு வச்சா நான் சொல்றேன், இது உண்மையா இல்லையா? இதுல உங்களுடைய கருத்து என்னங்கிறத நீங்க கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. நான் பார்க்கறதுக்கு ஆர்வமா இருக்கேன். அடுத்த வீடியோல பார்க்கலாம். பாய்.